ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ P S T M ரிலேட்டடாக ஒரு சில பேர் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சில பேர் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி புதுசாக வந்து வாங்கணுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சிலே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து மெயில் அனுப்பி கொஷின் கேட்டிருக்காரு. அதுக்கு T N P S C அஃபிஷியலாக வந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, என்னிடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் வாங்கிய P S T M certificate உள்ளது. அதை கொண்டு இந்த வருடம் குரூப் ஃபோர் தேர்விற்கு விண்ணப்பிக்கலாமா அல்லது புதிதாக வாங்க வேண்டுமா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்கெட்டில் நான் வாங்கிய போது தற்போது நடைமுறையில் இருக்கும் ஆன்லைன் பதிவு முறை கிடையாது, ஆகவே அந்த சர்டிஃபிகேட் கொண்டு விண்ணப்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அதுக்கு T N P S C என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே உரிய அரு அலுவலரிடம் இருந்து பெற்றுள்ள சான்றிதழ் போதுமானது. அறிவிக்கை எண் zero one bar twenty twenty four நாள் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தி நான்கு உள்ள அறிவுரைகளின் அடிப்படையிலும் மற்றும் தமிழ் அறிவிக்கையில் பக்கம் எண் ஐம்பத்தி நான்கு மற்றும் ஐம்பத்தி ஐந்தில் குறிப்பிடப்பட்டுள்ள படிவத்தின் அடிப்படையில் சான்றிதழ்களை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் ஏ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் நீங்கள் வாங்கியிருந்தாலும் அந்த சர்டிஃபிகேட் வந்து ஓகே தான், ஓகேங்களா. நீங்கள் வந்து வேறு வேறு ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனித்தனியாக சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மேட்டு. ஸோ இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இதே ஃபார்மேட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஏதாவது ஒன்றுத்தில் வாங்கினாலும் போதும், இல்லை ரெண்டுத்துலேயும் என்கிட்ட இருக்குது சார் அப்படின்னாலும் ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சுக்கோங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் இருக்கவங்க புதுசாக ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அலையாதீங்க. ஸோ தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இருக்கிற டைம் வந்து ஸோ எக்ஸாம் படிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்க்கான Test Batch பிப்ரவரி ஏழாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் மூணுமே வந்து கம்பைண்டாக இருக்கும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அனுப்புங்க. உங்களை வந்து செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு வந்து test question paper, answer key, rank list அது எல்லாமே வந்து வரும். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம material and material explanation video வந்து கொடுத்துருவோம். இந்த ஷெடியூல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள். ஸோ பார்த்துட்டு வில்லிங் இருக்கவங்க மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. So Tamil syllabus wise batch வந்து பார்த்திங்கன்னா நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு ஸோ நேற்றைய டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் பர் டேக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் எட்டு மணி நேரத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் வந்து படிங்க. குரூப் ஃபோர் வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணிட முடியும், ஓகேங்களா. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.